ஹாய் கைஸ், நான் உங்கள் வினோத் பேசுகிறேன். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்களா, வீட்டில் வந்து கொசு தொல்லை ஓவர் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து விண்டோஸ் வழியாக தான் கொசு வருது நான் பார்த்துருந்தேன். ஸோ அதனால் வந்து அந்த விண்டோஸை வந்து மூடுறதுக்காக mosquito நெட்டு வாங்கியிருக்கேன். 4x4. நம்ம ஜன்னலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 4x4. So அதனால் ஃப்ளிப்கார்ட்டில் இதை ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இதோட விலை பார்த்தீங்கன்னா 4x4க்கு வந்து 135 தான் ஆகுது. ஸோ நான் வந்து இதை இப்போ உங்களுக்கு ஒட்டி இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுது சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் அந்த நெட்டு. இந்த நெட்டை ஓப்பன் பண்ணிட்டேன். இந்த நெட்டோட வந்து சுற்றி கார்னரில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வலையை ஒட்டக்கூடிய அந்த இது வச்சுருக்காங்க. இதை வந்து இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ரெஸ் பண்ணிட்டா இது வந்து அப்படியே ஒட்டிடும். ஸோ இதனால் நமக்கு கொசு வராது. நான் இதை வந்து எப்படி உங்களுக்கு ஒட்டி காட்டுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து டேப்பு மாதிரி இருக்குது. இதை பிரிச்சுட்டு நம்ம வந்து அந்த ஜன்னலோட ஃப்ரேமில் ஒட்டிட்டோம்னா நெக்ஸ்ட் வந்து வலையில் இருக்க அந்த இதுவால் நம்ம இதை வந்து ஒட்டிடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டேப்பு மாதிரி வேலை செய்யுது. இதை பிரிச்சுட்டு இதில் இருக்க கம்மை வந்து நம்ம அந்த விண்டோஸோட ஃப்ரேமில் சுற்றி ஒட்டிடணும் நாலு பக்கமும். அதுக்கு முன்னாடி வந்து அந்த விண்டோவோடைய ஜன்னலை ஃப்ரேமை வந்து நம்ம துணியால் க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா அது வந்து ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி இருக்குது. இந்த கம்மு வந்து அப்புறம் அதில் ஒட்டாது டஸ்ட் இருந்துச்சுன்னா. ஸோ அதை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி அந்த ஃப்ரேமை சுற்றி ஒட்டிடணும்.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் இதை வந்து ஒட்டிட்டேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதில் வச்சு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணும்போது இது நல்லாவே டைட்டாக பிடிச்சிக்குது. இது வந்து ஒட்டுறது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இதில் வந்து நம்ம இதை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணும்போது நல்லாவே பிடிச்சிக்குது. பாருங்கள், நல்லா டைட்டாக பிடிச்சிருக்கு. ஸோ இதுமாதிரி நம்ம வச்சு நாலு பக்கமும் வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லாவே இது பிடிச்சிக்கும். ஸோ நான் ஃபுல்லாக ஒட்டிட்டேன். ஸோ பாருங்கள், இது 4க்கு 4 ஜன்னல் வந்து, இந்த 4க்கு 4 ஜன்னலில் வந்து நான் ஃபுல்லாகவே வந்து இதை ஒட்டிட்டேன். ஸோ ஒட்டினா ஃபைனலாக அவுட்புட் இப்படி தான் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இதில் கொடுத்துருக்க கம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா ஹெவியாக தான் கொடுத்துருக்காங்க இதில் கம்மு. ஸோ நல்லா டைட்டாக இருக்குது. ஸோ இது செவுத்துல ஒட்டினா பிச்சுக்குன்னு வந்துடும் கிடையாது, நல்லா டைட்டாகவே பிடிச்சிக்குது. ஸோ இதை நம்ம வந்து ஜன்னலை அட்டாச் பண்ணுறது மூலிமா வந்து கொசுக்கிறது நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியுது.